ஸோ நான் சொல்கிற இந்த ஆறு கழிவுகளையும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எத்தனை நோய்கள் இருந்தாலும் சரி, உச்சி முதல் பாதம் வரை எந்த நோய்களுக்குமே பேஸ் இதுதாங்க. இதை கிளியர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு எந்த டிசீஸுமே நம்ம பக்கத்தில் வராது. நம்ம உடம்புல தேவையில்லாமல் நிறைய கழிவுகள், நச்சுக்கள் நிறைய இருக்குது. அதை கிளியர் பண்ணாலே போதுங்க, நான் சொன்ன எந்த நோய்களுமே நமக்கு வராது. நம்ம உடம்பை நம்ம நலமாக பார்த்துக்கலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் நம்ம நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கலாம். இதுதாங்க வழிகள். உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல. மொத்தம் ஆறு கழிவுகள் இருக்குங்க. ஒவ்வொரு கழிவுகள் பேர் சொல்கிறேன். அதனால் என்ன ப்ளஸ்ஸு, அதை எப்படி செயல்படுத்தினா அதுலேருந்து வெளியில் வரலாங்கிறத சொல்யூஷனையும் நான் சொல்கிறேன். இந்த மனக்கழிவுகளுக்கு அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அக்செப்டன்ஸ்னு சொல்லுவாங்க, ஏற்றுக்கொள்ளுதல்னு சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியர் பண்ணாமல் நான் சொன்ன அந்த அஞ்சு ப்ராசஸ் பண்ணாலும் இந்த மனக்கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரோல் வகிக்குது. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். அதாவதுங்க, நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பலதரப்பட்ட உறுப்புகள் இருக்குது. அதில் பலதரப்பட்ட நோய்கள் வருது. அந்த நோய்கள் வரத்துக்கு என்ன காரணம், நம்ம என்ன செய்யணும், இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக பாருங்கள், அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் இதில் ஒரு சொல்யூஷனும் சொல்லியிருக்கேன். அந்த சொல்யூஷனை நீங்கள் தாராளமாக எக்ஸிக்யூட் பண்ணலாம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து இயற்கை வழிமுறைகள் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் செயல்படுத்துறதுல ஏதாவது உங்கள் கேள்விகள், சந்தேகங்கள், உடல் சம்பந்தமாக, உடல் நலம் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் சிறப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக பேசுகிறேங்க. நலமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ எல்லாரோட கேள்விகள் என்ன தெரியுங்களா இருக்குது? சார், எனக்கு சுகர் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. எனக்கு ஒரு பிபி இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு மூட்டு வலி இருக்குது, சார் எனக்கு ஒரு பக்கமாக தலை வலிக்குது, கண் எரிச்சல் இருக்குது, எனக்கு சிறுநீரகம் இஷ்யூ இருக்குது, சார் நான் என்ன சாப்பிட்ணும்? உங்கள் கேள்வியே இதுதான் இருக்குது. நான் எப்படி சாப்பிட்ணும், என்ன வழிமுறைகள், என்ன உணவு முறைகள் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. சிம்பிளாக நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? என்ன சாப்பிட்ணுன்னு கேட்காதீங்க, புரியுதுங்களா? ஆல்ரெடி நம்ம உடல் முறைகள், நம்ம உடல் சரியாக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், ஓகேங்களா? இது அத்தனை நோய்களுக்கும் காரணம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், Detox அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நச்சு கழிவுகள். நம்ம உடம்புல தேவையில்லாமல் நிறைய கழிவுகள், நச்சுக்கள் நிறைய இருக்குது. அதை கிளியர் பண்ணாலே போதுங்க, நான் சொன்ன எந்த நோய்களுமே நமக்கு வராது. நம்ம உடம்பை நம்ம நலமாக பார்த்துக்கலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் நம்ம நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கலாம். இதுதாங்க வழிகள். உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, புரியுதுங்களா? அந்த நச்சுக்கள், கழிவுகள் நம்ம உடம்புல தேங்கி இருக்குது. அதை எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு நான் சொல்கிற உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்க, நூற்றி இருபது வயசு வரைக்கும் சாலிடாக இருந்தாங்க. அதாவது எங்கள் தாத்தா அதுக்கு முன்னால் இருந்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நூற்றி பத்து வயசுக்கு மேலேயும் இருந்தாங்க. எல்லா கடமைகள் முடிச்சிருவாங்க. இயற்கை மரணம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கி நம்மளை சுற்றி பாருங்கள், ஏதாவது ஒரு இயற்கை மரணம் இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எட்டு வயசில் சுகர், பதினஞ்சு வயசில் ஹார்ட் அட்டாக், இருபது வயசில் பைபாஸ் சர்ஜரி, தைராய்டு, எல்லா டிசீஸ், கிட்னி ஃபெயிலியர், கல்லீரல் ஃபெயிலியர், லங்ஸ் ஃபெயிலியர், எல்லாம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு, ஒன்றுமே தெரியல. காரணம் என்னென்னா உணவு முறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சரியாக நம்ம கழிவுகளை நச்சுக்களை நம்ம உடம்புலேருந்து நம்ம அதை நீக்கலை. ஸோ இது நம்மளோட ஃபால்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ இதை செயல்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து கொஞ்சம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மாற்றம் உங்கள் உடம்புலேருந்தே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த இடத்துல ஒரு ஞாபகத்துக்காக நான் சொல்கிறேங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய பாட்டி, எங்கள் பாட்டிக்கு நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நடந்த நிகழ்வு சொல்கிறேன். எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, ஆறு குழந்தைகள் அவங்களுக்கு, யார் பெரியவங்க எல்லாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏற்கனவே ஒரு ஏழு குழந்தைகள் இருந்தாங்க, நடுவில் ஒருத்தரை இறந்துட்டாங்க, இப்போ இருக்கிறது ஆறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களோட மொத்த குழந்தைகள் எத்தனை? ஆறு ப்ளஸ் ஏழு பதிமூணு குழந்தைகள். அவங்களுக்கு கணக்கு தெரில, மேபி ஒன்று ரெண்டு அதிகமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நார்மல் டெலிவரி. அவங்கள இறக்குற வரைக்கும் சந்தோஷமாக அவங்க கடமைகள்லாம் செஞ்சுட்டு சந்தோஷமாக தான் இறந்தாங்க. சந்தோஷமாக தான் அவங்கள நாங்கள் வழி அனுப்பினோம். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். அவங்க இறக்கும் பொழுது அவங்களுக்கு வயசு எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே இருக்கும். இறக்கும் பொழுது அவங்களோட தலைமுடி hundred percent ninety seven percent ninety eight percent கருப்பாக தான் இருந்தது. இந்த இடத்துல ஒன்று ஒன்று நான் சொல்லணுங்க, எங்கள் பாட்டியோட அக்கா இன்றைக்கும் இருக்காங்க, உயிரோடு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போவும் தலைமுடி கருப்பாக தான் இருக்குது. அப்படின்னா பாருங்கள் என்ன வயசு அவங்களுக்கு இருக்கும். சும்மா ஒரு முடி ரெண்டு முடி தான் வெள்ளையாக இருக்கும். இன்றைக்கும் அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக நலமாக இருக்காங்க. காரணம், அந்த காலத்தில் இருக்கிறவங்க முன்னோர்கள் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகளை அவங்களோட உடல் முறைகளில் அவங்க உணவு முறைகளில் செயல்படுத்துறதுனால தான் அவ்வளோ சந்தோஷமாக நலமாக இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற உணவு முறைகள் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடுறதுனால அந்தளவுக்கு ஆயுட்காலம் நமக்கு இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஸோ நமக்கு எந்த டிசீஸ் வராமல் நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னுங்க யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய தொகுப்பு சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம உடம்புல நிறைய கழிவுகள், Detox, நச்சுக்கள் நிறைய ஸ்டோராக இருக்குது. அதை ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே போதுங்க, நம்ம உடம்பு நலமாக இருக்கும். மொத்தம் ஆறு கழிவுகள் இருக்குங்க. ஒவ்வொரு கழிவுகள் பேர் சொல்கிறேன், அதனால் என்ன ப்ளஸ்ஸு, அதை எப்படி செயல்படுத்தினா அதுலேருந்து வெளியில் வரலாங்கிறத சொல்யூஷனையும் நான் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. முதல் கழிவு மலக்கழிவுகள். இது உங்களுக்கு தெரியும். நம்ம உணவு சாப்பிட்றோம், மலமாக அது வெளியில் வந்துடணும்.
இன்கேஸ் வராமல் அங்கேயே ஏதாவது ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா நமக்கு தலைவலி வரும், கண்ணெரிச்சல் வரும், உடம்பெல்லாம் டல் ஆகிடும், நம்மளால் ஆக்டிவாக எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு சோர்வு ஏற்பட்டுரும், அப்படியே கொண்டு போய் பைல்ஸில் கொண்டு போய் நிற்கும். புரியுதுங்களா? ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், எந்த வேலையும் நம்மளால் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. காரணம் என்னென்னா மலக்கழிவுகள் நம்ம உடம்புல இருந்து கரெக்டாக போகலை, அங்கங்கே சிறுகுடல் பெருகுடலில் எங்கேயாவது பிளாக் ஆகிட்டு இருக்கு, இவ்வளோ தான் காரணம். புரியுதுங்களா? சரி சார், இந்த மலக்கழிவுகள் எனக்கு கரெக்டாக இருக்கணும், நான் என்ன செய்யணும்? சொல்யூஷன் பார்ட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப சிம்பிளுங்க. காலையில் எந்திரிங்க, ஏர்லி மார்னிங் நல்லா எந்திரிங்க, எம்டி ஸ்டொமக். இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நலம். ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கங்க, அதில் போட்டுருங்க. ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுங்க, நல்லா கலக்கிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. குடித்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வயிறெல்லாம் ரொம்ப கிளியர் ஆகி உங்களுக்கு மோஷன் வரலாம். சிறப்பாக மோஷன் போங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அதே மாதிரி ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, ஒரு கைப்பிடி உப்பு கல்லுப்பு போடுங்க, ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கங்க, அதே மாதிரி குடிங்க. செகண்ட் டைம் குடித்தோன்னா அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு மோஷன் வரும். பட் என்ன குடிச்சிங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் லூஸ் மோஷனாக போயிடும். ஸோ டூ டைம்ஸ் காலையில் இந்த மாதிரி செய்யுங்க, போதும். உங்களுக்கு பெருங்குடலில் எங்கெங்கே உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன் மலம் எங்கள் நம்ம உடம்புல எங்கெங்கே பிளாக் ஆகிருக்கோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடும். அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்ம பாட்டிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதை வருஷத்துக்கு ரெண்டு முறை பண்ண சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம், இன்றைக்கி இருக்கிற உணவு முறைகள், நம்ம ஓடுற ஓட்டத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இதை சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த மலக்கழிவுகளும் நம்ம உடம்புல இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இந்த இடத்துல ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது பண்ணும் பொழுது வாமிட் வந்தாலும் வரலாம். இன்கேஸ் வாமிட் வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக வாமிட் எடுத்துட்டு இதை நீங்கள் செயல்படுத்துங்க. மலக்கழிவுகள் இதை நீங்கள் ஒன்ஸ் வாரம் வருடத்துக்கு ரெண்டு முறை செய்யணும்னு பெரியவங்க சொன்னாங்க. இப்போ மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை கடைபிடிங்க. ஒரு லீவ் நாளில் தேர்ந்தெடுத்துட்டு காலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளோட உடலில் மலக்கழிவுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் யூரின் கழிவுகள். இந்த சிறுநீரக கழிவுகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியவங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முறை ஆறு முறை போகணும்னு சொல்கிறாங்க. அது நார்மல். பதினஞ்சு முறை இருபது முறை போனால் அது அப்நார்மல். அப்போ என்ன ஆகும்னா, அத்தனை தடவை போனீங்கன்னா சிறுநீரகம் அதனோட பாகங்கள் பாதிப்படைகிறதுக்கு ஒரு காரணமாயிடுது. எதனால் தெரியுங்களா அத்தனை தடவை ஆகுது? வியர்வை சரியாக போகாதனால, சிறுநீர் வழியாக வர்றதுனால தான் இந்த இஷ்யூ வருது. ஸோ இதை அலைன் பண்ணி ஆகணும். ரொம்ப கம்மியாகவும் போகக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் போகக்கூடாது, நார்மலாக போகணும். இந்த சிறுநீர் போகலைன்னா என்ன ஒரு ட்ராபேக்னாங்க, நம்ம இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி வரைக்கும் அந்த வாட்டர் அங்கேயே ஸ்டோர் ஆகிடும். ஸ்டோர் ஆகிறதுனால என்ன ஆகும்னாங்க, ஒன்ஸ் ஒரு வேஸ்ட் வாட்டர் ஸ்டோர் ஆச்சுன்னா பலவிதமான டிசீஸ் வரத்துக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீர் வந்து சரியாக வெளியில் போகாமல் இருக்கிறது தான் காரணம். இப்போ புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம சொல்யூஷனுக்கு வரலாம். இந்த சிறுநீரை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம்? இந்த சிறுநீர் போகிறதுக்குங்க இதுவும் ஒரு எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் செயல்பட்டால் போதும். நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். சிறுநெரிஞ்சில் சூரணம் அப்படின்னு கிடைக்கும். அதை ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. சும்மா ஒரு ஹாட் வாட்டரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதை நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வர மாதிரி நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. ஆறுன உடனே அதை குடிங்க. ஓகேங்களா? இதை என்ன பண்ணணுன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுங்கள். மினிமம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செய்யுங்க. இல்லையா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கணக்குக்கு செய்யுங்க. ஏன்னா மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த சிறுநெரிஞ்சில் சூரணத்தை ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு அதை ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிவிட்டு சிறப்பாக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்களோட சிறுநீர் ப்ராசஸ் நார்மல் ஆகிடும். எந்த பிளாக் இருந்தாலும் எந்த நீர் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடும். எக்ஸ்ட்ரா எங்கேயாவது நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிருந்தாலும் சிறுநீர் வழியாக அந்த இருபத்தோரு நாளில் கிளியர் ஆகிடும். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். மூணாவது கழிவு வேர்வை கழிவு. வேர்வை கழிவை பற்றி வியர்வை பற்றி நிறைய பேருக்கு ஒரு புரிதல் தன்மையே இல்லைங்க. அது எதனால் வருது அப்படின்னு கேட்டால், நான் வேலை செய்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், அதனால் வேர்வை வருதுன்னு சொல்கிறாங்க. அது கிடையாதுங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் இந்த வேர்வையை வியர்வையை வெளியே விடுறதில்ல. காரணம் என்னென்னா, ஒரு ஃபேன்லேயே இருக்கோம், ஒரு ஏசிக்குள்ளேயே இருக்கோம், எந்த செயலுமே நம்ம செய்கிறதில்ல. அதனால் வியர்வை நமக்கு வெளியே போகிறதில்ல. இந்த வியர்வை எதனால் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஆங்கிலத்தில் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, நம்மளோட உடல் உறுப்புக்களில் பார்த்திங்கன்னா அனைத்து செல்லும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும், தன்னை கரெக்ட் பண்ணிக்கும். அந்த கரெக்ட் பண்ணும்போது அதனோட வேஸ்ட்டு வியர்வை மூலமாக தான் வெளியில் வரும். ஏன் இன்றைக்கி நமக்கு வரதில்லைன்னா முக்கியமான காரணம் நம்ம ஒரு ஃபேன் கீழே உட்காந்து வேலை செய்கிறது, ஏசியில் போகிறது, காரில் போகும்போது ஏசி எல்லாமே இருக்கிறதுனால அந்த வியர்வை வரதில்லை. புரியுதுங்களா? அந்த வியர்வை வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு நல்ல வாக்கிங் போங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூரியனுக்கு முன்னால் ஒரு half an hour one hour walking போங்க, ஜாக்கிங் போங்க, நல்ல வியர்வை வரும். இல்லையா ரூமுக்குள்ளே கதவை சாத்திட்டு ஒரு குத்து பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க, நல்ல வியர்வை வரும். சிம்பிள். சார் எனக்கு வயசாயிடுச்சு சார், என்னால் வாக்கிங் போக முடியாது, ஜாக்கிங் போட முடியாது, நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஆவி பிடிங்க. வீட்டில் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு அதில் அந்த யூக்கலிப்டஸ் தைலம் வரும், ஒரு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு விட்டுட்டு நல்ல ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டு நல்லா ஆவி பிடிங்க. வியர்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் போடும். வாரத்துக்கு ஒரு முறை இதை சிறப்பாக செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வியர்வை வெளியில் போயிடும். அந்த மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புது புது செல்கள் தன்னைத்தானே புதுப்பிக்கும் பொழுது வர வேஸ்ட்டு வேர்வை மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் போயிடும். வாரம் ஒரு முறை இதை சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உடம்பு ரொம்ப நலமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது நாலாவதாக வந்து சளி, சளி கழிவுகள். இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? ஒரு சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், உடனே ஹாஸ்பிட்டல் போகிறது, இல்லை டாக்டரை பார்க்குறது, இல்லை ஏதோ ஒரு மாத்திரை வாங்கி அந்த சளிவி அடைச்சிடுறீங்க. சளி வந்தால் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக விடுங்க, அதெல்லாம் ஒரு கழிவுகள். ஸோ அது வந்ததுன்னா சளி வர அளவுக்கு ஒரு கர்ச்சிப்போ ஒரு டவலோ வச்சு அதை கிளியர் பண்ணிவிடுங்க. ஆனால் நம்ம செய்கிறதில்ல. காரணம் மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சளி கழிவுகளையும் நாம் க்ளீன் பண்ணி ஆகணும். நம்மளாம் என்ன நினைக்கிறோம், ஓகே நம்ம யூரின் கரெக்டாக போயிடுது, நம்ம வந்து மலக்கழிவுகள் சரியாக செஞ்சிடறோம், வியர்வை கழிவுகளையும் நம்ம செஞ்சிடறோம். அதே போல் சளிக்கழிவுகளையும் அன்னன்னைக்கு நம்ம கிளியர் பண்ணணும். இதுக்கு சேம் ப்ராசஸ் வாரத்துக்கு ஒரு முறை ஆவி பிடிச்சா போதும், சளி கழிவுகளும் வேர்வை வர மாதிரி சளியும் வெளியில் வந்துடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சாவது கழிவுகள் C O two, carbon dioxide. இந்த கார்பன் டை ஆக்சைடு கழிவுகள் ரொம்ப முக்கியமான கழிவுகள். அதாவது நம்மளாம் என்ன பண்ணுறோம், சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை சுவாசித்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறோம். இந்த carbon di oxide hundred percent வெளியில் விட்டுடணும். நம்ம சரியாக செய்கிறதில்ல, அங்கேயே ஸ்டோர் ஆகிறதுனால நமக்கு ஓ எங்கெங்கே ஸ்டோர் ஆகுதோ அங்கங்கே எல்லா உடலில் எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுறதுக்கு காரணமாக போயிடுது. ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு வெளியில் விடுறோம். அதை சிறப்பாக வெளியில் விட்டோம்னா அதை எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடாது நம்ம உடலில். செய்கிறோமான்னு பாருங்கள். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்தில் பெரியவங்களாம் என்ன செய்வாங்க, பிராணாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. தூய காற்றை சுவாசித்து சிறப்பாக நம்ம வெளியில் விடணும். ஏன் வந்து பிராணாயம் யோகா காலையில் பண்ணணும்னு சொல்கிறாங்க? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா ஆக்சிஜன் வெளியில் இருக்கும். நல்லா நீங்கள் அப்சர்வ் பண்ணி நீங்கள் ப்ரீத் பண்ணிங்கன்னா hundred percent C O two வெளியில் போயிடும். உங்களுக்கு யோகா தெரியல, பிராணாயம் தெரியலன்னா கூட அந்த நேரத்தில் எந்திரிச்சு ஜஸ்ட் வாக்கிங் பண்ணுங்கள், இல்லை ஒரு மூச்சு பயிற்சியாவது பண்ணுங்கள். மூச்சு பயிற்சின்னா ரொம்ப தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு இழுங்க, ஜஸ்ட்டு விடுங்க, அது போதும். ஓகேங்களா? ஒன்ஸ் இழுக்கும்போது நம்ம வயிறு பகுதி முன்னால் வரணும், மூச்சை வெளியில் விடும்போது வயிறு பகுதி உள்ளே போகணும். சிறப்பாக ஒரு பத்து முறை, பதினஞ்சு முறை, இருபது முறை செஞ்சாலே போதும். அந்த நேரத்தில் பியூர் ஆக்சிஜன் வர்றதுனால C O two hundred percent வெளியில் போடும். இதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தினாலே நமக்கு இந்த வீசிங்கு மற்ற தொந்தரவுகள் எதுவுமே இந்த லங்ஸ் சம்பந்தமான எந்த ப்ராப்ளமே வராது. அற்புதமாக செயல்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உணவு முறைகள். இன்றைக்கெல்லாம் காலையில் நம்ம என்ன சாப்பிட்றோம்? தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா. அதாவது அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருக்கணும், பொரியல்னால் நல்லா எண்ணெயில் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ட்ரையானது சாப்பிட்றீங்க. எப்போ நீங்கள் ட்ரையானது சாப்பிட்றீங்களோ இதெல்லாம் வந்து சிஓ டூ உணவு. சிஓ டூவை நம்ம வெளியில் தள்ளணும், கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போகணும். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே பார்த்திங்கன்னா சிஓ டூ தான் அதிகமாக சாப்பிட்றீங்க. கொஞ்சம் அதிலிருந்து மாறுங்க. ஆக்சிஜன் உணவை நிறையா சாப்பிடுங்க. ஆக்சிஜன் உணவுன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, பழ வகைகள். உங்களுக்கு எந்த பழ வகைகள் பிடிக்குமோ அற்புதமாக சா சாப்பிட்டிங்கன்னா அதுவே ஆக்சிஜன் இன்டேக் அதிகமாகும், இருக்கிற சிஓ டூ வெளியில் போகும். ஓகேங்களா? அஞ்சு கழிவுகள் பார்த்துட்டோம். ஆறாவது கழிவுகள் ரொம்ப முக்கியமான கழிவுகள், மனக்கழிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் கிட்டலாம் போனீங்கன்னா எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் செய்கிறதெல்லாம் செய்கிறோங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிங்க, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் அவ்வளோதான் அவங்களால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம மேலே நம்ம மனசு மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டால் தான் அந்த சூழ்நிலைகள் மாறும். புரியுதுங்களா? ஸோ மனசுங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க.
மனக்கழிவுகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மனக்கழிவுகளுக்கு அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அக்செப்டன்ஸ்னு சொல்லுவாங்க, ஏற்றுக்கொள்ளுதல்னு சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியர் பண்ணாமல் நான் சொன்ன அந்த அஞ்சு ப்ராசஸ் பண்ணாலும் இந்த மனக்கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரோல் வகிக்குது. ஸோ நம்ம மனசில் என்ன பண்ணுறோன்னா பல வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல், டார்ச்சரை நிறைய அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறோம். வாழ்க்கைன்னா இதெல்லாம் அப்படி தாங்க இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான டெக்னிக் சொல்லித்தரேன். ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஆழ்மன பயிற்சி. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி சேனலில் இதற்கு எல்லா எக்ஸாம்பிளோடு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நான் இந்த வீடியோவோட லிங்க் பண்ணுறேன், சிறப்பாக பாருங்கள். ஆறு விதமான பயிற்சிகள். செல்ஃப் டாக் ப்ராசஸ்ன்னு என்னங்க, மனசுக்குள்ளேயே நம்ம பேசிக்கிறது தான். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துனீங்கன்னா அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம். உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குங்கிறத லிஸ்ட் அவுட் எடுங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த ஆறில் ஏதாவது மூணோ நாலோ ஒரு பிரச்சனைக்கு மூணு விதமாக நாலு விதமாகவோ அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் த்ரீ டேஸில் உங்கள் மனக்கழிவுகள் வெளியில் போயிடும். புரியுதுங்களா? இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ நான் இந்த ஆறு கழிவுகள் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு கழிவுகளும் ரொம்ப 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 முக்கியம். இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு நான் சொல்கிற உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஆறை கிளியர் பண்ணுங்கள். நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. சார் இதெல்லாம் நான் செஞ்சிட்றேன் சார், அப்போ நான் ஹாஸ்பிட்டலே போக வேண்டியது இல்லையா, மருத்துவமே பார்க்க வேண்டியது இல்லையான்னு கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மருத்துவம் வேணும், ஹாஸ்பிட்டல் போகணும். இப்போ என்ன ஒருத்தன் வெட்டிட்டான், எனக்கு உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு நான் உட்காந்துருக்க முடியுமா? ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். ஒருத்தன் என்னை சுட்டுட்டான், நான் என்ன பண்ணுறதுங்க? ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். ஓகேங்களா? நான் சொல்கிற வைத்தியம்லாம் என்னென்னங்க, பாட்டி வைத்தியம்னு சொல்லலாம், நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லப்பட்ட வைத்தியம். இதை செயல்படுத்துனீங்கன்னா நம்ம உடம்பு தெளிவாக இருக்கும், நம்ம சிந்தனைகள் நலமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன தேவைகள் நினைக்கிறோமோ அற்புதமாக நம்ம கிடைக்கும். ஒரு இயற்கை மரணத்தை நோக்கி பயணம் செய்யலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ நான் சொல்கிற இந்த ஆறு கழிவுகளையும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எத்தனை நோய்கள் இருந்தாலும் சரி, உச்சி முதல் பாதம் வரை எந்த நோய்களுக்குமே பேஸ் இதுதாங்க. இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு எந்த டிசீஸுமே நம்ம பக்கத்தில் வராது. ஜஸ்ட் நீங்கள் இதை கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் உணவு முறைகளை எந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கையில் எந்த நோய்களும் நம்மளை நோக்கி வராதுங்க. இதை செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்கிற வழிமுறைகள் எல்லாம், சொல்யூஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை வழிமுறைகள் தான் நான் சொல்லியிருக்கேன். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்தி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.